நல்லா எழுதினாரு அப்படிங்கறத சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? அதே மாதிரி நீ சமைச்சாலே நல்லா தான் இருக்கும்.
சிறகடிக்க ஆசையில் நாளைக்கான ப்ரொமோ பார்த்தீங்கன்னா, நம்ம மீனா முத்துக்காண்டி ரொம்ப ஆர்வமாக பெசரட் வந்து செய்கிறாங்க. அதை முத்துக்கு வந்து சாப்பிட கொடுக்குறாங்க. நம்ம முத்து வந்து ஃபோன் பேசிக்கிட்டே மீனா என்ன சாப்பிட்றதுக்கு வைக்கிறாங்கன்னு தெரியாமே சாப்பிட்டுட்டு ரொம்ப அவசர அவசரமாக அங்கேருந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க வீட்டிலேருந்து. நம்ம மீனா அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டு வீட்டில் நடந்ததை சொல்கிறாங்க. அப்போ பெட்டில் வந்து நீ தோத்துட்டேல, அப்போ ஐம்பது ரூபா காசு கொடு அப்படின்னு சொல்லி மீனாட்ட கேட்குறாங்க. என் வீட்டுக்காரர் வந்து சவாரிக்கு போகிற அவசரத்தில் எதுவுமே சொல்லாமல் போயிட்டாரு, இந்த உன்னோட ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபா காசை கொடுத்துட்றாங்க. நம்ம முத்து சாயந்தரமாக வந்து காஞ்சிபுரம் வரலும் போயிட்டு வந்து இந்தா உனக்கு பட்டு புடவை அப்படின்னு சொல்லி மீனாட்ட கொடுக்குறாங்க. மீனா அந்த புடவையை வாங்கிட்டு அப்படியே ஒன்றுமே சொல்லாமல் சேரில் வந்து வச்சிட்றாங்க. என்ன நான் புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ எதுவுமே சொல்லாமல் அப்படியே வச்சுட்டு போகிற அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே மீனா இருந்துட்டு முத்துக்கிட்ட காலையில் உங்களுக்கு பிடிக்குமேனு பெசரடு செஞ்சேன், நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. நம்ம முத்து மீனா கிட்ட ஒவ்வொரு தடவையும் வந்து நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா, கண்ணதாசன் பாட்டு மாதிரி நீ சமைச்சாலே எப்போதுமே அழகு தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பேசி கரெக்ட் பண்ணிடுறாங்க நம்ம முத்து. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.